அனைவருக்கும் வணக்கம். தற்போது பார்ப்பது T P S அஞ்சு என்று சொல்லக்கூடிய நெல் ரகம். அந்த ரகத்தினை குறுவை பயிரில் பயிரிட்டிருக்காங்க. பயிர் நல்லா தூர் வெடிச்சிருக்கு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா இந்த சீதோஷ நிலையில் இலைச்சிலந்தியுடைய தாக்கம் மிக அதிகமாக தென்படுது. அதாவது ரைஸில் லீஃப் அல்லது சீத்து மைட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இலைச்சிலந்தியுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னா இலையெல்லாம் மஞ்சளாகி ஸோ அந்த அடி இலைகள் எல்லாமே கருக ஆரம்பிக்குது. அதாவது செனசன்ஸ் லீவ் மாதிரி மாறிடுது. இந்த சிலந்தி காற்றின் மூலியமாக பரவக்கூடியது. இதற்கு முன்பு இந்த சிலந்தியானது கோடை குருவை என்று சொல்லக்கூடிய நவரை பயிரில் தான் அதிகமாக தென்படும். ஆனால் தற்போதுள்ள சூழ்நிலையில் கார்குருவையில் பயிரிடப்பட்ட நெல் ரகங்களான T P S அஞ்சு, ஆடுதுறை முப்பத்தி ஆறு, அம்பாசமுத்திரம் பதினாறு போன்ற அனைத்து நெல் ரகங்களுமே இதனுடைய தாக்கம் அதிகமாக தென்படுகின்றது. சிலந்தி என்பது எட்டுகால் வகையை சேர்ந்த பூச்சிகள் அல்லாத ஒரு உயிரினம். இவற்றினை கட்டுப்படுத்துவதற்கு நாம் அவசியம் சிலந்தி கொல்லிகளை தெளிக்கணும். அதாவது பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடிக்கும்போது எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா வெட்டபிள் சல்ஃபர் வெட்டபிள் சல்ஃபர் அப்படின்றது ஒரு நனையும் கந்தகம். அது பூஞ்சானி கொல்லியாகவும் வேலை செய்யும், சிலந்தி கொல்லியாகவும் வேலை செய்யும். அது ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு கிராம் என்ற அளவில் கலந்து தெளித்தோம் அப்படின்னம்னா இதை இலகுவாக கட்டுப்படுத்தலாம். இது போன்று தாக்குதல் அதிகமாக இருக்கிற தருணத்தில் பார்த்திங்கன்னா சிலந்தி கொல்லிகளான ப்ராபகைட் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு மில்லி அல்லது ஈத்தியான் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு மில்லி அல்லது பென் பைராக்சிமேட் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு மில்லி என்ற அளவில் கலந்து தெளிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லிகள் மருந்து தெளிக்கும்போது வேப்ப எண்ணெய்களான அசாடிரெக்டின் த்ரீ தௌசண்ட் பிபிஎம் அல்லது azadirachtin ten thousand P P M. Azadirachtin ten thousand பிபிஎம்னா ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு மில்லி, அசாடிரெக்டின் த்ரீ தௌசண்ட் பிபிஎம்னா ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ரெண்டு அல்லது மூன்று மில்லி என்ற அளவில் கலந்து தெளித்தோம்னா இந்த வேப்ப எண்ணெயெல்லாம் ஒட்டு பசையாகவும் வேலை செய்யும். இது போன்ற பூச்சிகள் அல்லது பூச்சிகள் அல்லாத உயிரினங்கள் சேதத்தை வந்து நம்ம தடுக்கலாம். வந்துடுச்சு அப்படின்னா இது காற்று மூலியமாக பரவக்கூடியது. இதுவும் ஒரு சாறு உறிஞ்சும் வாயமைப்பை கொண்டது. அதாவது சாறு உறிஞ்சும் பூச்சிகளை போன்ற வாயமைப்பை கொண்டது இந்த சிலந்திகள்லாம். இவற்றினை கட்டுப்படுத்துவதற்கு நாம் அவசியம் நம்ம சிலந்தி கொல்லிகள் தான் தெளிக்கணும். சில தருணங்களில் இது பூட்டை கூட பாதிக்கும். அதாவது வரக்கூடிய பூட்டுகள் வந்து அந்த அளவுக்கு ஒரு தெளிவாக இருக்காது.
ஸோ இது போன்ற பூச்சிகள் அல்லாத உயிரினங்களை, அதாவது சிலந்திகளை கட்டுப்படுத்துவதற்கு நாம் வயலில் சிலந்தி கொல்லிகளை அவசியம் தெளிக்கணும். மிக முக்கியமாக கோடை குருவையாக இருந்தாலும் சரி அல்லது கார் குருவையாக இருந்தாலும் சரி, நோய்களை விட இந்த சிலந்திகளோட தாக்குதல் தான் அதிகமாக இருக்குது. எனவே அவற்றினை நாம் கட்டுப்படுத்துவதற்கு சிலந்தி கொல்லிகள் அவசியம் தெளிக்கணும். கண்டிப்பாக அது கூட வேப்பெண்ணெய் அல்லது ஒட்டுப்பசை கலந்து தெளிப்பதன் மூலம் மிக எளிதாக கட்டுப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.